மும்பை ஏர்போர்ட். வணக்கம் வணக்கம் மும்பை ஏர்போர்ட். வணக்கம். மும்பை ஏர்போர்ட்லேருந்து போய் airport road, Mumbai airport road. கொஞ்சம் தூரம் தான் காலியாக இருக்கும். மும்பையில் டிராஃபிக் இல்லாத இடமே கிடையாது. இப்போ வரும் பாருங்கள் டிராஃபிக், சரியான டிராஃபிக். அவ்வளோதான். இனி இப்படியே தான் போகும் வண்டி, கொண்டுக்கிட்டே தான் போகும். மும்பை டிராஃபிக் பாருங்கள். இதுதான் டொமஸ்டிக் ஏர்போர்ட். இந்த round building hotel Sara star. இதுதான் மும்பை டிராஃபிக். ஏர்போர்ட்லேருந்து வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு கிலோமீட்டர் தான் வண்டி ஓ போ நகர்ந்துருக்கு. இதுதான் மும்பை வாழ்க்கை. ஏர்போர்ட்லேருந்து ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒரு கிலோமீட்டர் தான் நம்ம ஓடி இருக்கு வண்டி. அவ்வளோ டிராஃபிக் ஜாம். இதுதான் மும்பை லைஃப்.
ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ தான் போய்க்குது வண்டி. இனி அங்கே எப்போ ஜாமாக போகுது ரோடு தெரியல. இப்போதைக்கு போகுது. பார்ப்போம் எங்கே ஜாம் ஆகுது.